வணக்கம் கரூர் மக்களே, வணக்கம். பார்த்தீங்களா? சரி, விஜய்னா யார்? நடிகர். விஜயை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? ஏன் இந்த கூட்டம் கூடுனுச்சு? ஏன்னா அவர் நல்லவர். இந்த செந்தில் பாலாஜி, இந்த இவங்க மாதிரிலாம் திருடலை, கொள்ளையடிக்கலை, எந்த பாவத்தையும் பண்ணலை. எழுபத்தஞ்சு வருஷம் இந்த பாவத்தை பண்ணுறாங்க. நாற்பது உயிர் போயிருக்குன்றீங்களா? அது நாற்பதோ முப்பதோ இருபதோ உயிர் தான். எத்தனை கோடி கொடுத்தாலும் உயிரை வாங்க முடியாதான். அது கடவுளால் மட்டும் தான் படைக்க முடியும். உண்மைதான். எழுபத்தஞ்சு வருஷமும் இது வரைக்கும் எத்தனையோ பேரை கொன்றுருக்காங்க, கொலை பண்ணியிருக்காங்க, திருடி இருக்காங்க, கொள்ளை அடிச்சிருக்காங்க, ஊழல் பண்ணியிருக்காங்க. அப்படி தான் ஒவ்வொரு நாட்டிலையும் பணத்தை சேர்த்து வச்சுருக்காங்க, பணத்தை சேர்த்து வச்சுருக்காங்க. இவங்களை நீங்கள் அடித்து தோக்கணும்னா தமிழ்நாடு மக்கள் எல்லாம் ஒன்று சேரணும். நல்ல மனுஷன் பின்னாடி முன்னாடியும் ஒன்று சேரணும், ஒன்று சேர்ந்து நிற்கணும், தைரியமாக நிற்கணும். உயிர் உயிருக்கு பயப்படக்கூடாது, தைரியமாக நிற்கணும். இல்லைன்னா நீங்கள் கடைசி வரையும் துன்பப்படுவீங்க. சட்டம் ஒழுங்கு சரியில்லை. சட்டமன்ற தேர்தல் சட்டம் ஒழுங்கு சரியில்லை. சட்டமன்றத்தின் நாயகன் விஜய், உங்கள் விஜய், உங்கள் விஜய்.